Hello friends, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தேனருவி தமிழ் நாவல்ஸின் சாபமாய் வந்த என் உயிரே. வாசிப்பது நான் உங்கள் பவஸ்ரீ அபி. அத்தியாயம் அறுபத்தி ஏழு. அனாமிகா சஞ்சனாவுடன் ஒட்டி கொண்டிருந்ததால் வேறு வழியில்லாமல் அவர்கள் இருவரையும் தன் காரிலேயே வீட்டிற்கு அழைத்து சென்றான். செல்லும் வழியெல்லாம் தோண தோணவென்று பேசிக்கொண்டே வர, ச்ச, நீ படிச்ச பொண்ணுதானே, எதுக்கு இப்படி சில்லியா பிஹேவ் பண்ணிட்டு இருக்க? டிரைவிங்ல இருக்கும்போது யாரையும் டிஸ்டர்ப் பண்ண கூடாதுன்னு அறிவு கூட இல்லையா? இப்ப உன்னால வாயை மூடிட்டு வர முடியுமா முடியாதா என்று கத்தி கேட்டான் விஜய். உடனே அனாமிகா தன் வாயை மூடிக்கொள்ள தன் அண்ணா கோபமாக இருப்பதை உணர்ந்து சஞ்சனாவும் எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்துவிட்டாள். அவர்களுடன் வீட்டிற்கு வந்து சேர்ந்த விஜய் நேராக தங்கள் வீட்டிலுள்ள மினி பாருக்கு சென்றான். அப்போது அவனுக்கு கால் செய்த தினேஷ், பாஸ், மூர்த்தி சாரு எங்க இருக்காருன்னு கண்டுபிடிச்சாச்சு. அவர் ஆஸ்திரேலியா பக்கத்துல இருக்கிற ஒரு ஐலாண்ட்ல இருக்காரு. நம்ம ஆளுங்க அவரை ரீச் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. எவ்வளவு லேட் ஆனாலும் அவரை கான்டாக்ட் பண்ண முடிஞ்சதுன்னா நான் உங்களுக்கு கால் கனெக்ட் பண்ணவா இன்னைக்கு நைட்டு என்று கேட்டான். காலையிலிருந்து தன் அப்பாவிற்கு என்ன ஆனதோ என்ற பதட்டத்தில் இருந்த விஜய் அவரிடம் பேசுவதற்காக துடித்து கொண்டிருந்தான். ஆனால் இப்போது அனாமிகா படுத்திய பாட்டில் கடுப்பில் இருந்த விஜய், எல்லாம் அந்த ஆளாலதான் என் லைஃப்ல தப்பு தப்பா நடக்குது. அவர் பாட்டுக்கு எங்கேயோ போய் உட்கார்ந்துட்டு இப்பயும் என்ன டென்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர் கல்யாணம் பண்ணி வச்ச அனாமிகா இங்க இருந்து இன்னும் எக்ஸ்ட்ராவா ஷிஃப்ட் போட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கா. அதான் அவர் எங்க இருக்காருன்னு தெரிஞ்சிருச்சுல, அவர் சேஃபா இருக்காரான்னு நீயே செக் பண்ணு. அவரை கான்டாக்ட் பண்ண முடிஞ்சிச்சுன்னா அவருக்கு இந்தியா வர்றதுக்கு எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி கொடு. எனக்கு அப்டேட்ஸ் மட்டும் கொடுத்தா போதும், நான் அவர்கிட்ட பேசுற மூட்ல இல்ல என்று சொல்லிவிட்டு அழைப்பை துண்டித்தான். பின் வழக்கம் போல கண்முன் தெரியாமல் குடிக்க தொடங்கி இருந்த விஜய் பிரியாவை பற்றி பேசி புலம்ப தொடங்கினான். ஷூட்டிங் முடிந்து அவர்கள் அனுப்பிய காரில் வெற்றியுடன் தனது வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தாள் அமுதா. அவள் அண்ணன் மணிகண்டன் வெற்றிக்கு கால் செய்து, டேய் மணி பத்துக்கு மேல ஆகுது, இன்னும் என்னடா ஷூட்டிங் வேண்டி கிடக்குது? ஒரு பொம்பளை புள்ளைய வச்சு வேலை வாங்கும் போது நேரங்காலத்துல அவளை வீட்டுக்கு அனுப்பிவிட மாட்டாங்களா அவனுங்க? இப்படியே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் இந்த படத்துல நடிக்க கூடாதுன்னு நான் சொல்லி போடுவேன் பாத்துக்கோங்க. நீ அவ கூட இருக்கிற நம்பிக்கையில தான் நான் சரி சரின்னு பொறுத்து போய்கிட்டு இருக்கேன். அதுக்காக எல்லா நேரமும் நான் அப்படியே இருக்க மாட்டேன் வெற்றி என்று கோபமாக சொன்னார். கோச்சுக்காதீங்க மாமா, அமுதாவுக்கு ஃப்ரெண்டு கேரக்டர்ல இப்போ நம்ம பிரசிடென்ட் பொண்ணு அபிநயா தானே நடிக்கிறா. ரெண்டு பேருக்கும் இன்னைக்கு சீன் வச்சிருந்தாங்க. எப்பயும் போல அந்த பொண்ணு ஒழுங்காவே நடிக்கல. அதனால ஒரே சீனை மறுபடியும் மறுபடியும் எடுத்து நேரமாகிடுச்சு. சும்மா சும்மா போட்ட செட்டை மறுபடியும் மறுபடியும் போட்டு முதல்ல இருந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணும்னா அவங்களால மட்டும் எப்படி முடியுமாமா அதனால திரும்பி கரெக்டா வர்ற வரைக்கும் அவங்களும் எடுத்துக்கிட்டே இருக்காங்க. சினிமாவுல நடிக்கிறவங்க பொழப்பு இப்படிதானே இருக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? நீங்க அமுதாவை நினைச்சு கவலைப்படாதீங்க. நான் காலையில இருந்து நைட்டு வரைக்குமே அவ கூடயே தான் இருந்தேன். இப்ப நாங்க வீட்டுக்கு தான் வந்துட்டு இருக்கோம். இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துல வந்துருவோம் என்று சொல்லி அவசர அவசரமாக சமாதானப்படுத்தினான் வெற்றி. சரி சரி, சீக்கிரம் வந்து சேருங்க என்று மணிகண்டன் தன் அழைப்பை துண்டித்து விட்டார். வீட்டுக்கு லேட்டா போறோமே, அண்ணா என்ன சொல்ல போறாருன்னு நினைச்சு பயந்துகிட்டே இருந்தேன். நல்ல வேளை நமக்கு வீட்டுக்கு போன உடனே ஆரம்பிக்காம எனக்கு கால் பண்ணி இப்பயே எல்லாத்தையும் பேசிட்டாரு. நான் என்னமோ தப்பு பண்ற மாதிரி தினமும் ஒவ்வொருத்தர்கிட்டயும் அவங்க கேக்குற கொஸ்டின்ஸ் எல்லாம் பதில் சொல்லி எனக்கு புடிச்ச ஒரு விஷயத்த பண்றதுக்கு இவ்ளோ கஷ்டப்படுறது எனக்கு எரிச்சலா இருக்கு வெற்றி. ஷூட்டிங் நடக்கிற இடத்துல எத்தனை பேர் இருக்காங்க, அவங்க எல்லாரும் முன்னாடியும் ஸ்கிரிப்ட்ல இருக்கிற டைலாக்க பேசி நடிக்கிறது அவ்ளோ பெரிய தப்பா என்ன? வெளியே இருந்து பாத்துட்டு எல்லாரும் சினிமாவுல நடிக்கிறது தப்பு, இதுல நடிக்கிறவங்க எல்லாம் தப்பானவங்கன்னு நினைக்கிறாங்க. உன் சப்போர்ட் மட்டும் எனக்கு இல்லைன்னா கண்டிப்பா என்னால இந்த படத்துல நடிக்க முடியாம போயிருக்கும். Thanks வெற்றி என்று சொல்லிவிட்டு அவன் கையை பிடித்தாள் அமுதா. அவள் கண்களில் நன்றி உணர்வு தெரிந்தது. இதுக்காக எனக்கு ரொம்ப thanks சொல்லாத அமுதா. நமக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் நீ சினிமாவுல நடிக்க போறதில்ல. அன்னைக்கு உன்னை நடிக்க கூடாதுன்னு சொல்றதுக்கு நான் யாருன்னு விஜய் சார் கேட்டார்ல, நமக்கு கல்யாணம் மட்டும் ஆகட்டும், அப்போ நான் போய் அவர்கிட்ட தைரியமா சொல்லுவேன், என் பொண்டாட்டிய என்னால உங்க படத்துல நடிக்க வைக்க முடியாதுன்னு. நான் அப்படி சொன்னா அவரால மட்டும் இல்ல, உன்னாலையும் எதுவும் பண்ண முடியாது என்று நினைத்த வெற்றி வழக்கம் போல பதிலுக்கு அவளை பார்த்து அன்புடன் புன்னகைத்து, நான் உனக்காக என்ன வேணாலும் பண்ணுவ அமுதா, நீ எனக்கு பொண்டாட்டியாக வரப்போறவ, உன்னை சந்தோஷமா வச்சுக்கிறது என் பொறுப்பு என்று பிட்டை போட்டான். அவன் இதை எப்போதும் சொல்வதால் அதை உண்மை என்று நம்பிய அமுதா மனதார, வெற்றி மாதிரி ஒரு சப்போர்ட்டிவ் ஹஸ்பண்ட் கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும். இந்த காலத்துல சொந்தக்காரங்களாவே இருந்தாலும் யாரு இப்படியெல்லாம் இருக்காங்க? சும்மா பொண்டாட்டி நம்மளை விட அதிகமா சம்பாதிச்சாலே அது தப்புன்னு நினைக்கிற ஆம்பளைங்களுக்கு நடுவுல எனக்காக என் அசிஸ்டண்டா வேலை பாக்குறதுக்கு இவன் ஓகே சொல்லிருக்கான். முக்கியமா என்னை சினிமாவுல நடிக்க வச்சதே இவன் தான். எவ்வளவு விஷயங்கள் என்னை சுத்தி தப்பா நடந்தாலும் கடைசியில வெற்றி என் கூட இருக்கிறது எனக்கு நடந்த பெரிய நல்லதுதான் என்று நினைத்தாள். சில நிமிட பயணத்திற்கு பிறகு அவர்கள் இருவரும் வீடு போய் சேர்ந்தார்கள். அவர்களுக்காகவே ஹாலில் அமர்ந்து காத்திருந்த மணிகண்டன் அமுதா சோர்வாக வந்திருப்பதை பார்த்துவிட்டு அவளை மேலும் எந்த கேள்வியும் கேட்டு தொந்தரவு செய்ய வேண்டாம் என்று நினைத்து, சீக்கிரம் போய் ரெண்டு பேரும் சாப்பிட்டு படுங்க, ஏற்கனவே ரொம்ப நேரம் ஆகுது என்று இறுக்கமான முகத்துடன் சொல்லிவிட்டு சென்று விட்டார். பாரா, அதிசயமா அண்ணா எதுவும் சொல்லாம அமைதியா போறாரு. எல்லாம் நம்ம வெற்றியோட மேஜிக் தான். அவ என் கூட இருக்கிற வரைக்கும் வீட்டுல இருக்கிற யாரையும் பார்த்து நான் பயப்பட தேவையில்ல போல இருக்கு என்று நினைத்து தனக்குள் சிரித்து கொண்ட அமுதா, அண்ணி அண்ணி அண்ணி, நம்பர் ஒன் அண்ணி, நம்பர் டூ, ரெண்டு பேரும் என்ன பண்றீங்க? நான் வீட்டுக்கு வந்துட்டேன். சாப்பாடு ரெடியா? என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க என்று கேட்டு நேராக கிச்சனுக்கு தான் சென்றாள். கிச்சனில் இருந்து ஒரு நல்ல நறுமணம் வந்து கொண்டிருக்க, வெளியே போயிட்டு வீட்டுக்கு வந்தா முதல்ல கை கால் மூஞ்ச கழுவிட்டு அப்புறமா வந்து சாப்பிடுன்னு உன்கிட்ட எத்தனை தடவை சொல்றது என்று அவளிடம் கேட்டாள் அன்னபூர்ணி. அட போங்க அண்ணி, எனக்கு செம்மையா பசிக்குது. அங்க ஷூட்டிங்க்கு போனா ப்ரொடக்ஷன்ல விதவிதமா சாப்பாடு போடுறாங்க. முதல்ல சாப்பிடும்போது எல்லாமே டேஸ்டா இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனா என்னமோ தெரியல, அது வீட்டு சாப்பாடு மாதிரியே இல்ல. என்னால ரொம்ப சாப்பிட முடியல. அதான் நாங்க அங்க இருந்து சாப்பிடாமே கிளம்பி வந்துட்டோம். எனக்கு செம்மையா பசிக்குது, நான் கை கழுவிட்டு வரேன். முதல்ல எனக்கு என்ன செஞ்சு வச்சிருக்கீங்களோ போடுங்க. எதுவா இருந்தாலும் நான் சாப்பிடுற அளவுக்கு பசியில இருக்கேன் என்று அமுதா கை கழுவுவதற்காக சென்று விட்டாள். அவளுக்கும் வெற்றிக்கும் அவளுடைய அன்னிமார்கள் இருவரும் மாறி மாறி பரிமாறினார்கள். இவர்களுக்காகவே சூடாக சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எல்லாம் பொரித்து கொடுத்து அவர்கள் இட்லி நாட்டுக்கோழி குழம்புடன் பரிமாற அமுதா ஒவ்வொரு வாய்க்கும் அந்த உணவை பாராட்டியபடி சாப்பிட்டாள். இந்த வீட்ல நாங்க எது செஞ்சாலும் நல்லா இருக்கும்னு மனசார பாராட்டுற ஒரே ஆள் நீ மட்டும்தாண்டி அமுதா. அதான் எனக்கு வேற எந்த வேலை இருந்தாலும் நீ சாப்பாடு போடுங்க அண்ணின்னு கேட்டா உடனே உனக்கு சோறு போடுறதுக்கு நான் ஓடோடி வந்துடுவேன். நீ சிரிச்ச முகமா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிடுறத பார்த்தா மறுநாள் சமைக்கும் போது எனக்கு உனக்காகவாவது நல்லா சமைக்கணுங்கிற எண்ணமே வரும். இந்த வீட்டுல எத்தனை ஆம்பளைங்க இருக்காங்க, அவங்களுக்கு நாங்களும் எத்தனை வருஷமா வடிச்சு கொட்டுறோம். இது வரைக்கும் வாயை திறந்து யாரும் நல்லா இருக்குன்னு சொன்னதே இல்ல. நம்ம ஏதோ தெரியாம அந்த பக்கம் திரும்பும்போது இந்த தோசை எதுவும் கொஞ்சமா தீஞ்சு போயிடுச்சுன்னா உடனே சுத்தமா நமக்கு சமைக்கவே தெரியலங்கிற மாதிரி திட்ட மட்டும் கிளம்பி வந்துருவாங்க. ஆனா நம்ம செய்யற நல்லத இங்க பாராட்டுறதுக்கு மட்டும் ஆள் இல்ல என்றாள் தனம். கவலைப்படாதீங்க அண்ணி, அதான் உங்களுக்கு நான் இருக்கேனே. கல்யாணம் பண்ணிக்கிட்டு கூட இந்த வீட்டை விட்டு நான் வேற எங்கேயும் போயிடக்கூடாதுன்னு தானே இவன் தலையில புடிச்சு என்ன கட்டி வைக்க போறீங்க. அப்புறம் உங்களுக்கு என்ன கவலை என்று அமுதா கேட்டு விட்டு சிரிக்க, சரியா சொன்ன புள்ள, மத்த ஆம்பளைங்க எல்லாரையும் விட நம்ம வெற்றி தங்கமான பையன். உன்னை இவனுக்கு கட்டி கொடுக்கணும்னு நாங்க எல்லாருமே ஆசைப்பட்டது உண்மைதான் என்றாள் தனம். அமுதா சாதாரணமாக தன்னை பற்றி தங்களுடைய திருமணத்தை பற்றி பேசுவதைக் கண்டு மகிழ்ந்தான் வெற்றி. காதல் மலரும்.